ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளை பாதுகாக்கணுன்றதுக்காக தான் மத்திய அரசு மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸோடு ஒருங்கிணைஞ்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுதான் சைல்டு ஹெல்ப் டெஸ்க். அந்த சைல்டு ஹெல்ப் டெஸ்க் இப்போ நிறைய ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. அது குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, 6 மாத குழந்தை, அந்த 6 மாத குழந்தை வந்து வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்திருக்கக்கூடிய இந்த ஹெல்ப் டெஸ்க் இங்கே ஒரு 6 மாத காலமாக இந்த திட்டம் வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ அவங்க இன்னும் இன்னும் மேலும் சிறப்பாக செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. இப்போது அடுத்த நிகழ்வாக வந்து ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூய்மை இந்தியா. எல்லாரும் கேள்வி வைப்பீங்க, தமிழ்நாட்டில் தூய்மை இந்தியா அப்படின்ற சந்தேகம்லாம் நிறைய பேருக்கு வரும். பட் இருந்தாலும் தூய்மை இந்தியா ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய தூய்மை தான் இந்த தேசத்துடைய தூய்மையாகவும் இருக்க போகுது. அந்த தூய்மை எதை நாங்கள் நோக்கி சொல்கிறோம் அப்படின்னா இந்த பேனரே வந்து எடுத்து காட்டும். இந்த இமேஜில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். குழந்தைகள் மட்டும்தான் மனிதர்களாக இருப்பாங்க இந்த பேனரில். மற்றவர்கள்லாம் வேற என்ன உருவமாக தெரியுது? இந்த பேனரை பார்த்தீங்கன்னா நிறைய கதை சொல்லும்.
அந்த மனித பிறவியிடம் கொடுக்கப்பட்ட பரிசுகள் தான் இந்த குழந்தைகள். அவர்களை பாதுகாப்பது நமது அனைவரின் கடமை என்பதை வலியுறுத்தும் நோக்கமாக இந்த சைல்ட் அண்ட் விசிபிலிட்டி போர்டு திறந்து வைக்கப்படுகிறது. இன்னும் நல்லா கிளாப் பண்ணலாம்.
கிளாப் பண்ணலாமா?
சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
நான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன், as RPF of Chennai division நீங்கள் பார்த்தீங்கன்னா we have done an excellent job. எங்கள் ஆஃபீஸர்ஸ் மிஸ்டர் அங்கூர் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேஷனில் நீங்கள் காட்பாடியில் மிஸ்டர் முத்துப்பாண்டி அப்படின்னு we have done exemplary service. நீங்கள் வந்து சைல்டு ரெஸ்கியூ மட்டும் ஆக்சுவலி it is not, உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஆக்ட் தான் எங்களுக்கு பவர். ஆர்பியூபி ரயில்வே ப்ராப்பர்ட்டியோட அன்லாஃபுல் பொசிஷன் ஆக்ட். நீங்கள் வந்து ரயில்வேலேருந்து ஏதாவது திருடினாலும் இல்லாட்டி ரயில்வே ஆக்ட் ரயில்வேல ஏதாவது நீங்கள் பிரச்சனை பண்ணாலும் அதுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது நாங்கள் தடுக்கிறதுக்கு. ஆனால் அதை தாண்டி சைல்டு ரெஸ்கியூன்றது வந்து it is something that is close to our heart. நாங்கள் வந்து அதை இது வந்து நாங்கள் அதை பண்ணுறோம் பண்ணலன்றது வந்து எங்களோட என்னன்னு சொல்கிறது, ஆனுவல் ரிப்போர்ட்டில் எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகிறதில்ல. பட் அதில் வர மன நிறைவு வேறு எதுலையும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஜஸ்ட் கோட் சம் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா, சென்னை டிவிஷனில் ஆர்பிஎஃப் வந்துட்டு we have done a child rescue of 250 children in 2017. 2017இல் வந்துட்டு 280 குழந்தைங்களை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்துட்டு அந்த என்ஜிஓக்கும் எதுக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது வந்து எங்கள் ஆர்பி நாங்கள் சொல்கிற ரயில்வே ஆக்ட் அதெல்லாம் வந்து எங்களோட வேலை. ஆனால் அதை தாண்டி நாங்கள் என்ன பண்ணுறோம் சொசைட்டிக்கு, what we give பேக்ன்றது வந்துட்டு அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் அது வந்து it is a team work. இது வந்து நான் ஆர்பிஎஃப் மட்டும் பண்ணாங்கன்னு சொல்லலை, ஆர்பிஎஃப், ஜிஆர்பி, கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது. And I congratulate each and every one of us here for this excellent work. And இதில் வந்துட்டு there are three things. நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்து முன்னாடி சொல்லுவாங்க, சின்ன வயசில் சாப்பிடலன்னா வந்துட்டு சும்மா வெளியே சுற்றிட்டு இருக்காத, புள்ள பிடிக்கிற வருவான், கண்ணை நோண்டி விட்டுட்டு உங்களை வந்து பிச்சை எடுக்க விட்டுருவான்ட்டு. அது வந்து அப்போ எப்படின்னு தெரியல, fortunately unfortunately now it is reality. Our Prabhu sir சொன்ன மாதிரி அந்த ஆர்கன் இதெல்லாம் வந்துட்டு it is a reality. So நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காலம் மாறி போச்சு. There are three things. ஒன்று, எஜுகேட் your self. சரிங்களா? நீங்கள் வந்து that is government வந்து நிறைய லாஸ் கொண்டு வந்திருக்கு. அதில் வந்து இம்மாரல் டிராஃபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ நான் வந்து சொல்கிறது வந்துட்டு ரொம்ப லைட்டாக நீங்கள் எடுத்துக்க, என்ன இவங்க பெருசாக பண்ணிட்டாங்க, குழந்தைங்க ஏதோ ஸ்டேஷனில் வருது, இவங்க பிடிச்சி அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்ட்டு. சரி, அதில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா there are lot of things involved. இதில் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி child labour abolition act, immoral traffic prevention act, இதெல்லாம் நீங்கள் டெய்லி வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் படிங்க. டிவி பார்த்தீங்கன்னா நீங்களும் குழம்பிடுவீங்க, நானும் குழம்பிடுவேன். தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. நியூஸ் பேப்பர் படிங்க. வீட்டு either Hindu or Indian Express or Dinamani, Dinamalar, daily ஒரு அரை மணி நேரம் படிச்சீங்கன்னா எஜுகேட் your self. இதுதான் வந்துட்டு நாட்டோட உண்மையான நிலவரம். அப்போதான் உங்களுக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக் ஒரு பிக்சர் கிடைக்கும். ஸோ இதுதான் நம்மளோட சுற்றி நடக்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் எஜுகேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, ரெக்கக்னைஸ் the science. ஒரு குழந்தை வந்து தனியாக இருக்கு அப்படின்னா அது எப்படி, இப்போ குழந்தைங்க ஒரு நீங்கள் கலகலன்னு இருக்கீங்க, திடீர்னு ட்ரெயினில் பார்க்குறீங்க, ஒரே ஒரு பெரிய ஆள் இருக்காரு, சுற்றி நாலு குழந்தைங்க, எல்லாம் அழுது வடியுது, முகத்தில் எல்லாம் காயம் அப்படின்னு there should be something wrong. உங்களுக்கு உடனே மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகணும், இது ஏதோ தப்பாக இருக்குது, ஏதோ சரியில்லை, இதை நம்ம வந்து ஏன் இப்படி இருக்காங்க நம்ம விசாரிப்போம். லைட்டாக நீங்கள் கொஞ்ச நேரம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ ரெக்கக்னைஸ் the science. அவங்க வந்து எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, என்னன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா there is a picture with some monkeys. குழந்தை அந்த குரங்குங்கெல்லாம் வந்து வீட்டில் எல்லாம் குப்பை போடுறது, ஒரு குழந்தை வந்து பெருக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து 18 வயசுக்கு உட்பட்டு எந்த குழந்தையும் வந்துட்டு நீங்கள் வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக ரிப்போர்ட் டு the police. நீங்கள் பக்கத்தில் காக்கி இல்லை உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், அப்பா அம்மாட்ட. நம்மளுக்கு வந்து நான் அப்பா அம்மா கிடச்சிட்டாங்க, எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இது உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி இது ஏதோ தப்பாக நடக்குது, அந்த வீட்டில் வந்து ஒரு குழந்தை வேலை செய்யுது, இமிடியேட்டாக நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். அதே மாதிரி அது ரெண்டு. So first educate your self, நீங்களே முதல்ல கற்றுக்கோங்க என்னெல்லாம் லாஸ் இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டாவது ரெக்கக்னைஸ் the science. மூணாவது ரிப்போர்ட்.
எங்கே எது நடந்தாலும் இமிடியேட்டாக ஒரு காக்கி சட்டைக்கும், இல்லாட்டி இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பார், இல்லை வெளியில் போலீஸ் இருப்பாங்க, உங்கள் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, உங்கள் ஸ்கூல் பிரின்சிபல் யாராவது நீங்கள் ரிப்போர்ட் பண்ணாது. அதுதான் உங்களோட ஒரு சிட்டிசனாக உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. சும்மா கண்ணை மூடிட்டு நம்மளும் வந்தோம் போனோன்றதை விட்டுட்டு நம்மளால சொசைட்டிக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்றத பாருங்க. ஸோ இல்லை இதோ I think I mean exceeded my time. So I lot of other speakers also. Thank you for the time and all the best. Swachh Bharat conducted by Childline plus in coordination with Miratel. இதில் வந்து இன்றைக்கி மெயினாக நம்ம வந்து சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றி பார்க்குறோம். அதில் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணே மூணு விஷயந்தான். Educate, recognise the signs and report. எஜுகேட்னா நம்மளே அறிமுகப்படுத்திக்கிறது. அதாவது குழந்தைங்க இன்றைக்கி வந்துட்டு என்னென்ன அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், ஒரு அன்னோன் என்வாயன்மெண்ட்டில் திடீர்னு ஒரு குழந்தை போச்சுன்னா அதுக்கு என்னென்ன பிரச்சனைங்க ஏற்படும்ன்றது வந்துட்டு நம்மளே நம்மளை எஜுகேட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து we should be politically aware, we should be technically a very aware person. அதுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் டெய்லி நியூஸ் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மற்றபடி புக்ஸ் படித்தாலும் சரி, அதில் குழந்தைங்களுக்கு என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் லா, அதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இம்மாரல் டிராஃபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட், அதுக்கப்புறம் சிஆர்பிசியோட இது, அதுக்கப்புறம் வந்து சைல்டு அபாலிஷன் ஆக்ட், இதெல்லாம் வந்து நம்ம படித்து நம்மளாக வந்துட்டு நம்மளை எஜுகேட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்ம எங்கே நம்ம போயிட்டு வரோம், நம்ம ஸ்டேஷன்ஸில் இல்லாட்டி பஸ் ஸ்டாப்ஸில் ஒரு குழந்தை ஒரு இன்னொருத்தரோட இருக்கும்போதோ, ஒரு குரூப் ஆஃப் சில்ட்ரன் இருக்கும்போதோ, அவங்க வந்து அவங்களோட மனசோட இது நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க யூஸ்வலாக இருக்கிறதுக்கும் அந்த குழந்தைங்களோட நேச்சரும் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். ஸோ அது வந்து நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ண கற்றுக்கணும். மூணாவது, அது ரெக்கக்னைஸ் பண்ண உடனே இமீடியட்டாக நீங்கள் வந்து you should report to the nearest police station or anybody you think will be able who will be able to handle this. இதை மூணும் பண்ணிங்கனாலே I think half the problems will be solved. Thank you.
என் பேர் அனுஸ்ரீ. நான் நாசரத் காலேஜில் படிக்கிறேன். இந்த சைல்டு ஹெல்ப்லைன் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஸ்டேஷனில் மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேஷன்லேயும் இந்த சைல்டு ஹெல்ப்லைன் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் உமன்ஸ்க்கும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.